சரிங்களா? நம்ம ப்ளீட்ஸ் வந்து எந்த பக்கம் போடுவோம் ஃபர்ஸ்ட் அதை பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து மாற்றி மாற்றி எடுத்துருவாங்க. இந்த பக்கம் உள்ளதை இப்படி போட்டுருவாங்க, இந்த பக்கம் உள்ளதை இப்படி போட்டுருவாங்க, மாற்றி போட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளீட் ஷோல்டரில் எந்த பக்கம் போடுவோமோ அதை கரெக்டாக எடுத்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு
யாருப்பா டீ குடிப்பீங்க? சேது போயிட்டா அவ ரோச காணம்டி.
கரெக்டாக
கௌசி சிவா எடுத்துக்கோங்க.
கரெக்டாக நம்ம ஆள்காட்டி விரல் அளவுக்கு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நம்ம பார்டர் வந்து அவ்வளோதான் இருக்கும். அதே அளவுக்கு நம்ம ஆள்காட்டி விரல் அளவுக்கு நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க.
அவ தம்பி டீ குடிப்பாரா?
நம்ம விரல்ல கரெக்டாக ரெண்டு ரெண்டு இன்ச்சு கரெக்டாக ரெண்டு இன்ச்சு கரெக்டாக நீங்கள் திரும்பி ரெண்டாவது மடிப்பு எடுக்கிறப்போ ரெண்டு இன்ச்சு எடுத்தால் போதும். ஆமாம்,
சின்னம்மா
அவங்களும் கொஞ்சம்
சீக்கிரம் போட்டுவிடுவா.
இல்லை, போட்டு விட்ருவா வீடியோ.
மொத்தம் இது எத்தனை ப்ளீட்ஸ் வரும்னு சொல்லுங்க. எனக்கு பத்து வரும். ஆமாம்,
ம்.
மேக்ஸிமம் நீங்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்கு. இப்படியும் எடுக்கலாம். அடுத்தது உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன்.
எங்க போற?
ஃபஸ்ட்டு நான் எடுத்த மாதிரியும் எடுத்துக்கலாம்.
ஐ
இல்லை அப்படியா நீங்கள் எப்படியும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு இன்ச்சு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அந்த ரெண்டு இன்ச்சு வச்சு இந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அப்படியே மடிச்சு மடிச்சு சீமாட்டி கூட்டத்தை பார்த்தா
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நீங்கள் எடுக்க எடுக்க அப்புறம் உங்களுக்கு சரியாக வந்துடும்.
அம்மாட
இப்போ எடுத்துட்டீங்களா? பின்னிலேருந்து கரெக்டாக ஒரு முழத்துக்கு, ஏன்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஷோல்டருக்கு கீழே வரணும்னா நம்மளுக்கு மூணு முழம் வரும். கரெக்டாக நம்ம கால் அளவுக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சாரீ கீழே இறக்கி வரணுமோ, முந்தி எவ்வளோ இறக்கி விடணுமோ அவ்வளோ இறக்கி விடலாம். கரெக்டாக மேக்ஸிமம் உங்களுக்கு மூணு முழம் வரும். சரிங்களா? மூணு முழத்துக்கு கரெக்டாக நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு முழத்துக்கு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு பின் குத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இப்போ ஒரு சிலர் ஷார்ட்டாக இருப்பாங்க. ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டரை வச்சா போதும். சரிங்களா?
இல்லையா?
இப்போ அந்த மடிப்பு எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு எப்படி? ஆ, அதே மாதிரி நம்ம ப்ளீட்ஸ் எடுக்கிறப்போ கரெக்டாக இழுத்து பிடிச்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கரெக்டாக உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்து கன் கம்ப்ளீட்டாக வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு இடம் மேலேயும் ஒரு இடம் கீழேயும் அந்த மாதிரி தான் வரும். அப்படி நீங்கள் ப்ளீட்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா கரெக்டாக கை வச்சு நீங்கள் எப்படி பண்ண முடியுமோ கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல பின்னு குத்தணும். பின்னு குத்துறப்போ நம்ம வந்து எப்பயுமே இப்படி குத்தக்கூடாது, இப்படி தான் குத்தணும். இப்படி குத்துனா உங்களுக்கு சாரீ வந்து நிற்காது. உங்களுக்கு வந்து நகண்டுட்டே மடிப்பு வந்து இந்த ஊட சென்டரில் வந்த மடிப்பு வந்து உங்களுக்கு நகண்டுட்டே வரும். நீங்கள் இப்படி படுக்க வசமாக இப்படி குத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நகலாது. இப்படி குத்துனீங்கன்னா உங்களுக்கு நகலாது. நீங்கள் இப்படி குத்துனீங்கன்னா மடிப்பு ஒன்று ஒன்றுமே இந்த கேப் இருக்கிறதுனால உங்களுக்கு நகண்டுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முழம் நான் வச்சுக்கிறேன். சரிங்களா? அதுக்கு தான் நான் சொன்னேன். மொத்தம் பதினொன்று வந்திருக்கு. சரிங்களா?
பதினொன்னா?
ப்ளீட்ஸ் எடுத்த உடனே உங்களுக்கு வந்து சாரீ கிளிப்புன்னு சொல்லி உங்களுக்கு ஆன்லைனில் விற்கும். சரிங்களா? அதை வாங்கிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக நம்ம இப்படி ஒரு ஆள் பிடிக்க தேவையே கிடையாது. நீங்கள் அந்த சாரீ கிளிப் வச்சு உங்களுக்கு தேவை அயனிங் டேபிளையோ எதாக இருந்தாலும் நீங்கள் லாக் பண்ணிக்கிட்டா நல்லா லாக் ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ இழுத்தாலும் வராது. சரிங்களா? இதில் மடிப்பு எடுத்துக்கிறோம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஒரு சிலர் வந்து நல்லா லீனாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஃபேட்டாக இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மடிப்பு எடுத்து பழகிக்கணும். அது இல்லாமல் நம்ம முன் ப்ளீட்ஸ் வரப்போ வந்து ஒரு சிலர் நம்ம நல்லா ஃபேட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் எயிட் ஃபீட்ஸ் தான் வைக்கணும். இல்லை அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு ஷார்ட் ஆயிரும், அந்த சைடிரும். இப்போ ஒல்லியாக இருக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு அப்படி வந்து நீங்கள் ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப எடுக்கக்கூடாது, எட்டு தான் வரணும், அதுக்கு மேலே வரவே கூடாது. அதுக்கு மேலே வந்தது நான் சொன்ன மாதிரி ரொம்ப சின்னதாயிடும், அவங்களுக்கு சை சைடு வந்து கவர் பண்ண முடியாது. நம்ம ப்ளீட்ஸ் எடுக்கிறப்போ இந்த இது வந்து எப்பவுமே லைட்டாக சைடை இந்த பக்கம் வருதா, நம்ம நேராக வச்சோம் அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாக தெரியும்.
இந்த பக்கம் போய்க்கிறேன், அங்கிட்டு போய்க்கிறேன். போங்க, நான் சும்மா தான் எடுக்கிறேன்.
கொஞ்சம் லைட்டாக நவந்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு ம மறைச்சிரும்.
விட்டுருங்க.
வீடியோ கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணிடு. ஓகே, வாட்டர் அயன் பாக்ஸ்னு ஒன்று விற்கும். இந்த யாரோ வச்சுருந்தாங்க.
இந்த இந்த மேடம் வச்சுருக்காங்க.
ஆ, இந்த அவங்க வச்சுருக்காங்க. நல்லா வாட்டர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணீங்க அப்படின்னா அது ப்ரெஸ் பட்டன் ஒன்று இருக்கும். அதில் தண்ணி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா வாட்டர் நல்லா ஸ்ப்ரே பண்ணிடும். ஸ்ப்ரே பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல மடிப்பு வரும். அது நல்லா ம நல்லா மடிப்பு வந்தது அப்படின்னா கசக்கி விட்டாலும் திரும்ப திரும்ப அந்த மடிப்பு வந்து அதுவாக நின்றுக்கும். நீங்கள் திரும்பி பின்னு குத்தணுன்ற அவசியமே கிடையாது.
ஆ, என்னாச்சு?
அதேமாதிரி ஒரு தடவை அயன் பண்ணீங்க அப்படின்னா மேலே இருந்து மட்டும்தான் நீங்கள் அயன் பண்ணணும். இப்படி பண்ணுவாங்களே, இப்படி இப்படி பண்ணுவாங்களே, அப்படி பண்ணவே கூடாது. மேலே இருந்து மட்டும்தான் நீங்கள் அயன் பண்ணிகிட்டே வரணும்.
அதெல்லாம் அயன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கரெக்டாக நாங்கள் நம்ம அயன் பண்ண போகிறப்போ இந்த இடத்துல இருந்து இப்படி முக்கோணம் மாதிரி வரணும். இப்படி முக்கோணம் மாதிரி இருக்கணும்.
ஆமாம், அப்போ தான் எந்திரி. ஏன்க்கா நம்ம பின் பார்த்தா அதுக்கு முக்கணம் வந்துருமேக்கா.
அடுக்கு நிறைய இல்லை, அடுக்கு நிறைய.
இது நிறையா இருக்குல்ல, குட்டி குட்டியாக தானே இந்த மா அப்படி கட்டுறதுக்கு. இது கொஞ்சம் சின்ன பிள்ளைகளாம் இப்படி தான் கட்டுதுங்க.
எல்லாம் இப்போ கட்டுறவங்களும் இந்த மாதிரி தான் கட்டுறாங்க. அவ எடுக்கிற ஆங்கில பாரு.
கண்டிப்பாக இது கிளிப்பு தேவை. மூணு நாலு என்னங்க அந்த இடத்துல ஒரு பின் குத்திக்கோங்க.
ரொம்ப சூடாக இருக்கு.
வீட்டுக்கு போ, அம்மா கூப்பிடுறாங்க.
அடையாளத்தை வச்சுட்டான்.
அதானே அரை
இப்படி எடுக்கணும். இப்படி ஒரு விரல் எடுக்கக்கூடாது. தம் ஃபிங்கர் என்ன இப்படி ஃபுல்லாக இப்படி எடுக்கணும்.
இப்படி.
இப்படி வச்சு இப்படி ஒன்று ஒன்றா இப்படி எடுக்கணும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
விட்டுருங்க, அவ்வளோதான்.
அது அநேகமாக ஆறு இன்ச் வரும்.
மெயின் மெயின் இதான், இதான் மெயினு.
எல்லாரும் இங்கே பாருங்க. இப்போ நம்ம வந்து முந்தானே நான் ப்ளீட்ஸ் வந்து இப்போ இங்கே சொருவோம் இல்லையா, சொருகிற இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு சிலர் வந்து ஃபேட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப லீனாக இருப்பாங்க. ஃபே லீனாக இருக்கிறவங்க வந்து நம்ம இங்கே இந்த கட்டை விரல்ல ஆள்காட்டி விரல்ல இருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் போதும். கரெக்டாக இந்த ஷோல்டர் வரைக்கும் போதும் லீனாக இருக்கிறவங்களுக்கு.
ஆ,
கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாங்க,
உட்காருங்க.
ஃபேட் இப்போ ஃபேட்டாக இருந்தாங்க அப்படின்னா சரிங்களா, நம்ம ஷோல்டர்ல இருந்து இங்கே வரைக்கும் வரணும். இந்த சோல் இந்த கையில இருந்து நம்ம இங்கே வரைக்கும் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கலாம் லைட்டாக. கரெக்டாக நம்ம கரெக்டாக இந்த முட்டிங்க அளவுக்கு நம்ம கரெக்டாக கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு பெருசாக வேணும் இல்லை எங்களுக்கு பார்டர் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு குட்டி குட்டியாக தான் எடுக்க போகிறேன்.
ஒல்லி
இப்போ இந்த பின்னு குத்துற இடத்த இந்த இடத்துல வச்சுக்கணும். இந்த சைடில் இருக்க பின்னு குத்துற வந்து இங்கே இருக்கக்கூடாது. நம்ம பின்னு குத்துனோம் இல்லையா, அவங்க அளவுக்கு எடுத்து நான் பின்னு குத்துனேன், அந்த பின்னு வந்து இங்கே தான் இருக்கணும். அதே மாதிரி உள்ளே கூட பின்னு குத்துனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால வெளியே கூட நீங்கள் பின் குத்திக்கோங்க. மடிப்பு எல்லாமே ஒன்று போல் இருக்கணும். ஒன்று போல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வரும்.
லைட்டாக கேட்போம் என்ன லைட்டாக.
ஆமாம், மடிப்பு எல்லாமே ஒன்று போல் இருக்கணும். கரெக்டாக உங்களுக்கு ஒரு விரல் அளவுக்கு இருக்கணும். நான் வச்சிருக்கேன் இல்லையா, ஒரு விரல் அளவுக்கு இருக்கா?
ம்
கரெக்டாக அந்த ஒரு விரல் அளவுக்கு இருந்தால் போதும்.
அவனை பின் போட்டுக்கணுமா?
ஆமாம், அதே அப்போ சொன்னேன் இல்லையா, இப்படி பின் போடக்கூடாது, இப்படி தான் பின் போடணும்.
போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க.
டேப் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். பின் குத்திக்கோங்க. இந்த பின்னுமே உங்களுக்கு படுக்க வசமாக தான் நீங்கள் குத்தணும். இழுத்துக்கோங்க.
கட் பண்ணி போடுறது எதுக்கு சார்?
போயிட்டானா இருக்க.
யார் அது? பௌசியா?
விட்டுருங்க.
அவ்வளோதானே?
வச்சுட்டு அப்போ சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் மேலே இருந்து கீழே வரைக்கும் அப்படியே அயன் பண்ணிக்கோங்க.
கையெழுத்துக்கு வாங்கலக்கா. இருபத்தி மூணு நாலு இல்லை, இருபத்தி நாலு லீவு, இருபத்தி அஞ்சு.
அவங்க அந்த மெஹந்திக்குரியனா மெஹந்தி பென்சில் எழுதிருங்க. அவங்க ஜெராக்ஸ் மேல சாரி டிராப்பிங்னா சாரி டிராப்பிங் உரியது பென்சில் எழுதிருங்க.
ஆ சரி சரி.
இங்கே தான் இருக்கு.
ஆ சரி, ஃபில் பண்ணி ஒப்படைச்சிடுறேன் நான். அம்மா கேட்டுக்கோங்க, சாரி ட்ரெஸ் கொடுக்காதவங்க அந்த மெஹந்திக்கு மூணு பேருக்கு கொடுக்கல.
இப்போ இந்த எண்டு நம்ம சொருவோம் இல்லையா, அந்த எண்டும் இந்த பக்கம் உள்ள எண்டையும் நம்ம மடிப்பு வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் மடிப்பு இந்த பக்கம் எடுத்திருப்போம். அந்த மடிப்புல இப்படி வச்சுக்கோங்க.
ஆமா, இது இருபத்தி மூணு, இது இருபத்தி நாலு.
ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் இப்படி வச்சுக்கோங்க.
அவங்க போட்டது
அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒரு கிளிப்பு குத்திக்கோங்க. கிளிப் குத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் மடிப்பு மாதிரி வரும், சரிங்களா? அதையும் இப்படி ஃபோல்ட் மேக்ஸிமம் உங்களுக்கு பெருசா இருக்கு, நம்ம மடிப்பு வந்து ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னா லைட்டா லைட்டா ஒரு மடி மடிச்சுட்டு அப்படியே இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
ஏய் கிளாஸ் கவனிங்கம்மா.
இப்போ உங்களுக்கு குட்டியா இருக்கும். அது மடிக்கிறது முதல்ல நம்ம மடிச்ச மாதிரி மடிச்சோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு பெருசா வரும்.
மாமிலா
ரொம்ப பெருசா இருக்கா? ரொம்ப பெருசா, அதனால தான் சொன்னேன் ஒரு மடியை மடிச்சுக்கிட்டீங்க மடிச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் குட்டியா வரும், கொஞ்சம் குட்டியா வரும். அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இது வந்து நம்ம அயன் பண்ணி தான் வச்சுருக்கோம். அந்த பக்கம் இது நம்ம ஷோல்டரில் போட்டுக்கோங்க. இப்படி ஷோல்டரில் போட்டுட்டு இப்படி ரெண்டு தடவை உதறி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம அயன் பண்ண பார்ட் வந்து அப்படி அப்படியே கரெக்டாக மிங்கிள் ஆகி வந்துடும். கரெக்டாக வந்துடும். விட்டுருங்க விட்டுருங்க நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இப்படி நல்லா இழுத்து விட்டுட்டு திரும்பி ஆப்போசிட்டாக ரெண்டு பக்கமும் ஜிக்ஸாக் மாதிரி அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக நம்மளுக்கு ரைட் சைடில் இருந்து கரெக்டாக ஒன் தம் ஃபிங்கர் வச்சுட்டு ஒரே ஆ பண்ணிடுறேன்.
ஆ சார்.
கரெக்டாக இந்த ஃபோ இந்த இதை கரெக்டாக ஒரு ஒரு மடி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கேப் இந்த இந்த எண்டு நம்ம முந்தி வருது இல்லையா, அந்த இடம் வர மாதிரி ஒரு மடி மடிச்சுக்கோங்க.
இங்கே வச்சுக்கோங்க.
இதை வச்சு காமிக்கிறேன். இது முடிச்சுட்டு வச்சு கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பக்கம் வச்சுட்டு அதையும் இப்படி ஒரு மடி மடிச்சுக்கோங்க. இப்போதான் ஒரிஜினல் இந்த சீலை மடிப்பே போடாது.
அயன் பண்ணிட்டு வரேன் உட்காந்து.
அதே இந்த ஆடை கிளாஸ் வச்சுட்டினா அது அட்டனே கொண்டு சேர்த்தி இப்படி அப்படியே ஃபோல்ட் பண்ணிடணும். உங்களுக்கு இது ஃபோல்ட் பண்ணுறது இந்த இடத்துல ஒரு மாதிரியாக இருக்குது.
இந்த இதுள்ள வைக்க மாட்டாங்களா?
இதுதான் உங்களுக்கு மாடல்.
இல்லை இல்லை, சரி பண்ணுங்க.
ம் ஆ அதுக்குள்ளே வைக்கக்கூடாது. உங்களுக்கு இது வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை இப்படி மடித்து இதுக்குள்ளே இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். வேணாம் அப்படின்னா நீங்கள் திரும்பி இப்படி சுற்றி இந்த இடத்துல பின்னாடி ஒரு பின் குத்திக்கலாம். ம் இந்த சாரியோட ஒரு பின் குத்திக்கோங்க.
இதை ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி அழகாக இப்படி மடிப்பு எடுத்து வச்சுக்கலாம். ஓகேயா? இப்போ இந்த சாரியை நான் கட்டி யாராவது
ஒரு டவுட் கேக்கட்டா?
ம் கேளுங்க.
இல்ல, இப்ப நார்மல் saree இப்படி அயன் பண்ணிடுறாங்க, இதுலயே வந்து ஸ்டோன் வந்து வருது இல்ல?